ஒரு தனி செக்ஷனே இருக்கு. அன்னாச்சி பழம் எடுத்தேங்க. பெரிய பெரிய அண்ணாவை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கங்க. அப்புறம் கோட்டை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த இந்த கடை ஃபுல்லாகவே Costco வெயிட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு இருந்தது. எனக்கு வந்து ரெண்டு கன்ஃபியூஷன், இந்த த்ரோ மாதிரி எடுக்கலாமா, நார்மல் த்ரோ வந்து பாக்ஸ் டைம் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்தது. மெயினான ஒரு கொரி வந்து இருக்கும்போதே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்ட்ராபெரிஸ் அந்த மாதிரி தான் இந்த. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. சண்டே இருக்குங்க. சண்டே அரௌண்ட் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் தான் நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன். அதாவது கொஞ்சம் grocery ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும், அது Costco-ல எடுத்துடலாமா, கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுக்கணும், பன்னீர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ். அங்கே போயிட்டு வேறு என்னெல்லாம் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஸோ வேணும்னா நான் அதையும் சேர்த்து ஷாப் பண்ணிக்கிறேன், என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்டேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீயே கார் எடுத்துகிட்டு போயிடு, இப்போ தான் கார் ஓட்டுறல அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்துட்டு அந்த ஒரு ஹெசிடேஷன்ஸ் வந்து இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. தனியாக கார் எடுத்துகிட்டு போகும்போது அது என்னமோ தெரிலங்க, அந்த ஒரு பயம் வந்து சொல்லவே இன்னும் முடியல. அதனால் நீங்கள் என் கூட சும்மா வாங்க அப்படின்னு. சண்டேவுமே கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க அவங்களுக்கு. அதனால இந்த டைம் ரொம்ப கெஞ்சி தான் நான் அவங்கள கூட்டிகிட்டே வந்தேன் Costco ஷாப்பிங்க்கு. ஸோ சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் தான் வந்தோம். Costco ஷாப்பிங்கில் வந்து ஒவ்வொரு தடவை வரும்போதுமே சீசனல் ப்ராடக்ட்ஸ் நிறையவே சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த டைம் நிறையா ஸ்வெட்டர்ஸ் அப்புறம் கோட் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. இந்த டைம் தீபாவளிக்கு வந்துட்டு வெடி வாங்கலாம்னு நினைக்கும் போது எங்கள் கண்ணில் Costco-ல வந்து படவே இல்லைங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த இந்த கடையில் ஃபயர் ஒர்க்ஸே இல்லை. ஆனால் நாங்கள் வந்து தீபாவளி முடிஞ்சு நெக்ஸ்ட் டே தான் இந்த வீடியோவே நான் எடுத்துகிட்டு இருந்தேங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Costco கடை ஃபுல்லாகவே வெயிட் வச்சுருந்தாங்க, தனி செக்ஷன். ஆனால் தீபாவளிக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் வந்து ஒரு ரெண்டு தடவை வந்தாங்க அங்கே Costco வெயிட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. அப்புறம் Costco-ல வந்து அந்த கால் பண்ணி கூட கேட்டாங்க. எங்களோட லொக்கேஷன் மிஷிகன் ட்ராயில் இருக்க Costco-ல வந்துட்டு கிராக்கர்ஸ் வந்து இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி தீபாவளிக்கு வந்து வெடிலாம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் பக்கத்தில் வந்து ஒரு Costco shopping இருக்குங்க. அங்கே வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அங்கே வந்து வெடியெல்லாம் இருந்தது. எங்கள் வீட்டில் இருந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு forty to forty five minutes ஆகுங்க. அது பக்கத்தில் தான் ஒரு Costco shopping இருக்குது. அங்கே தான் அவங்க வந்து வெடி இந்த டைம் தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்தாங்க. யூஸ்வலாக எப்பயுமே எங்கள் மிஷிகன் லொக்கேஷனில் இருக்க Costco-ல வந்து வெடி இருக்கும். பட் ஆனால் இந்த டைம் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்தது. தீபாவளிக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன் வெடி எல்லாமே. இப்போ நீங்கள் ஒரு பொருள் பார்க்குறீங்க Costco-ல, உங்களுக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னா நான் வந்து கோடோடு சேர்த்து அந்த ப்ரைஸு அப்புறம் கோடுமே காமிச்சிருக்கேன்.
இது ரொம்ப பெருசா இருக்குது. ரொம்ப இடத்த இது அடைச்சிருக்கும்.
அதை வந்து நீங்கள் உங்களோட Costco வெப்சைட் டாட் காமில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
டிராவல் படுக்கணும்னா கூட ரொம்ப பெருசா இருக்கும் தெரியும்.
சம்டைம்ஸ் அவைலபிள் இருக்கும்.
அதுவும் இல்லாம ஒயிட்டா வேற இருக்கு.
ஏன்னா நிறைய Costco videos வந்துட்டு பார்க்கும்போது என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் கேட்குற ஒரு மெயினான ஒரு கொரி வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான். ஸோ வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் கனடா லொக்கேஷன் அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க. ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு தடவை Costco வீடியோலையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேங்க. காரில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பில்லோ மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நானே ஒரு Costco வீடியோ பார்த்து தாங்க எங்கள் லொக்கேஷனில் இருக்குதான்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பில்லோஸ் வந்து இருந்தது.
Price
இதுவுமே பார்த்தீங்கன்னா டென் டாலர்ஸ் தான். ஸோ இது வந்து திரும்ப ரீஸ்டாக் வருமானு எனக்கு தெரியல. நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் ஜிஞ்சர் பிரெட் வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போனாங்க நான் பார்த்துட்டு இருக்கும்போதே. எனக்கு வந்து அந்த ரெட் வித் ஒயிட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு காரணத்துக்காக நான் எடுத்தேங்க. ஃபைனலாக சொல்கிறேன், அதை பில்லு போட்டோமா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு வீடியோவோட எண்டில் சொல்கிறேங்க. Costco shopping பண்ணிகிட்டே இருக்கும்போது அங்கே நிறைய சாம்பிள் ப்ராடக்ட் எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. இது யூஸ்வலாக இருக்கும். பட் இந்த டைம் நிறையவே க்ரௌடட் இருந்தது Costco shopping நாங்கள் போயிருந்த அன்னைக்கு. நிறைய சாம்பிள் ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு பீஸா இருந்ததுங்க, சீஸ் பீஸா. நான் அதை தான் டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். அது வந்து வைக்க வைக்க எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது, நான் அதனால் இதை ஒன்று சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி Costco ஷாப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அதில் ஒரு சாம்பிள் பீஸ் வைப்பாங்கங்க. அந்த மாதிரி தான் அங்கே Costco shopping வர எல்லாருமே அந்த சாம்பிள் ப்ராடக்டை ஃப்ரீயாக எடுத்து சாப்பிட்லாங்க. என்னங்க ஃப்ரீயாக சாப்பிட்றீங்களா, இதுக்காக தான் shopping வரீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஷின் கேட்டுறாதீங்கங்க. நான் நிறைய ப்ராடக்ட் சாம்பிள் பார்த்துட்டு எனக்கு அதை பிடிச்சிருந்தா நான் வாங்கிப்பேன். அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து நான் வந்து பன்னீரா ப்ரெட் பிராண்டில் வந்துட்டு ஒரு சூப் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா ஒரு சீஸி போட்டு ப்ரொக்கோலி, டொமேட்டோ, அப்புறம் வந்துட்டு செடார் சீஸ்லாம் போட்டிருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நான் இந்த வீடியோவோட எண்டில் அது எந்த மாதிரி டேஸ்ட்லெஸ், அப்புறம் உள்ளே எந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சூப் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போய் ஒவ்வொரு ப்ராடக்டையும் திரும்ப நான் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. எவ்ரி டைம் நான் Costco shopping வரும்போது ஸ்ட்ராபெர்ரிஸ், அப்புறம் ராஸ்பெர்ரி, அப்புறம் ப்ளூபெர்ரி, அப்புறம் அவகேடோ இந்த மாதிரி செக்ஷனுக்குள்ளே போய் ஃப்ரூட்ஸ் என்ன இருக்குங்கிற மாதிரி எடுப்பேன். அதில் பார்க்கும்போது தான் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த டைம் இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. தேங்காய் தண்ணி அதுவே இங்கே அமெரிக்காவில் ரொம்ப அபூர்வம் அப்படிங்கிற மாதிரி தான். தேங்காவை பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி சீவி சென்டரில் வந்து ஒரு ஸ்ட்ரா மாதிரி போட்டு அதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி குடிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க.
அந்த செக்ஷனுக்குள்ளே இன்னும் போகலை. இந்த வீடியோவில் ப்ராடக்டை ஃப்ரெஷ் ப்ராடக்ட்னு ஒரு மேலே ஒரு தெரியுதாங்க, அந்த செக்ஷனுக்குள்ளே இப்போ தான் போக போகிறோம். அங்கே தான் நான் பார்த்தேன். ட்ராகன் ஃப்ரூட்டும் பார்த்தேங்க. ஆனால் ட்ராகன் ஃப்ரூட் வந்து யூஸ்வலாக நான் எங்கே எடுப்பேன் அப்படின்னா ட்ரீம் மார்க்கெட்டில் எடுத்துருவேன். இந்த டைம் நான் Costco-ல பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் பீசஸ் ஆஃப் பேக் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. சரி பனானா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள அந்த ஸ்ட்ராபெரி செக்ஷனுக்குள்ளே தான் போனோம். இங்கே வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா குளிருங்க, பயங்கரமாக குளிரும். அந்த செக்ஷனுக்கு வெளியே தான் தண்ணி பழமும் வச்சுருந்தாங்க, வாட்டர் மெலன் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப குட்டியாக இருந்ததுங்க, மினி வாட்டர் மெலன் மாதிரி ஒரு பேக்கில் ரெண்டு போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, இதுதான் அது தேங்காய் தண்ணி. அந்த தேங்காவை சுற்றி எப்படி சீவி சென்டரில் ஒரு ஸ்ட்ரா மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நிறையா பீசஸ் எல்லோரும் ஓப்பன் பண்ணி போட்டு போன மாதிரி இருந்தது.
ஓப்பன் பண்றதோட நிறைய பேர் ஓப்பன் பண்ணியே வச்சிருக்காங்க பாரு.
நான் சும்மா பார்த்துட்டு இருந்தோம்.
நிறைய பேர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படியே ஸ்ட்ரா போட்டு பண்ணியிருக்காங்கன்னா சீவிருக்காங்களா?
சரி. ம்.
ஒவ்வொரு தடவையும் நான் கடைக்கு shopping வரும்போது ஹஸ்பண்ட் கிட்ட ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு தான் எடுப்பேன். இது எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்ட்ராபெரிஸ்
ஸ்ட்ராபெரிஸ் வந்து கொஞ்சம் frozen பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு Strawberry எடுத்தேங்க.
Seven dollar.
அப்புறம் ராஸ்பெரி எடுத்தேன். இந்த ஸ்ட்ராபெரி ராஸ்பெரிஸ்லாம் நம்ம எடுக்கும்போது அந்த ஒரு டூ டேஸ்க்குள்ளவே சாப்பிட்டு முடிச்சிடணுங்க.
One point
ஆனால் ஸ்ட்ராபெரிஸ் நல்லா பெரிய பெரிய ஸ்ட்ராபெரிஸாக இருக்கும்.
எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்மளால் வந்துட்டு அந்த ரெண்டு நாளில் டோட்டலையுமே சாப்பிட்டு முடிக்க முடியாது. நான் அதனால எவ்ரி டைம் நான் எடுத்துகிட்டு போய் frozen பண்ணி வச்சுருவேங்க. நான் எடுத்துகிட்டு போகிற ப்ராடக்ட் எல்லாமே திரும்ப எப்படி நான் வீட்டுக்கு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ப்ரொக்கோலி பேக்குமே பார்த்தீங்கன்னா நான் ட்ரீம் மார்க்கெட்டில் தான் எடுப்பேன். பட் இந்த டைம் வந்துட்டு நான் Costco-ல எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம எடுத்து சாம்பாரில் ஈஸியாக அப்படியே வாஷ் பண்ணி போட்டு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி. ப்ரக்கோலி வந்து நல்லா பெருசு பெருசாக தானங்க இருக்கும். அதை நல்லா குட்டி குட்டி பீசஸாக அந்த பேக்கில் போட்டு வச்சுருந்தாங்க.
மா
மாங்காவை வந்து நல்லா தோலெல்லாம் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டு வச்சுருந்தாங்கங்க மாங்காய் பீசஸ். நான் அதை எடுக்கலை, உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக தாங்க காட்டினேன். அழகாக ஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கே நிறையா பேர் ட்ரிப்பு இந்த மாதிரிலாம் போகிறவங்க அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. ஏன் நிறையா பேர் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணாமல் இதை எடுத்து அப்படியே ஸ்நாக்காக சாப்பிடும்போதும் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நிறைய ஃப்ரூட்ஸை வந்து இங்கே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டே வச்சுருப்பாங்கங்க. சாலட்டும் இருக்கும், அப்புறம் ஃப்ரூட் பவுலும் இருக்கும். அந்த மாதிரி Costco-ல வந்து அதுக்குன்னு ஒரு தனி செக்ஷனே இருக்குது. அன்னாச்சி பழம் எடுத்தேங்க. பெரிய பெரிய அன்னாச்சி பழமாக இருந்தது. அவ்வளோ பெருசை வந்து நம்ம நாலு பேரும் சாப்பிட்டு முடிக்க முடியாது அப்படிங்கிறனால எது கொஞ்சம் குட்டியாக இருக்குங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இது எடுக்கலாமா இது எடுக்கலாமான்னு. நிறைய கொஞ்சம் அழுகியும் இருந்தது. மேலே மேலே அப்படியே பாக்ஸை வச்சுருந்தாங்க. அதனால எது எடுக்கலாங்கிற மாதிரி தெரியல. கொஞ்சம் பார்த்தே தான் எடுக்கிற மாதிரி இருந்தது அன்னாச்சி பழம் வந்து.
<laughs>
உங்க வீட்ல இது நடக்குமாங்க? எங்க வீட்ல இது நடக்கும். என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் ரிலேட் பண்ணி பாருங்க. மேபி நடக்கலாம். அதாவது காலையில அ சமைக்கிறதுக்கு நான் முந்தின நாள் நைட்டே ஒரு பிளான் வச்சிருப்பேன். இந்த மாதிரி தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்த்தீங்கன்னா, காலையில எந்திக்கும்போது அது அப்படியே டோட்டலாவே மாறிடுங்க.
யா.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நைட் வந்து நான் காலையில இட்லி, சாம்பார் வைக்கலாம்னு நெனச்சு படுத்தேன் அப்படின்னா, ஆனா நான் காலையில எந்திரிச்சு அந்த குளிக்கிற கேப்லயே அ வேற பிரேக்ஃபாஸ்ட் வந்து மைண்ட் போயிரும். அப்புறம் சமைக்கிற இடத்துக்கு போயி அ ஃப்ரிட்ஜெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது அது டோட்டலா கன்ஃப்யூஸ் ஆகி வேற சமையல் போயிரும். இதுக்காக தான் ஒரு மீல் பிளான் ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். பட் அது எனக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. பட் அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணும்போது, நமக்கு வந்துட்டு அந்த ஒரு ஒன் வீக்குக்கு நமக்கு அந்த என்ன சமைக்கணுங்கிற ஒரு கன்ஃப்யூஷனே இல்லாம, அந்த ஹோல் டேவும் நம்ம என்ன எடுத்துக்கணும், ஆ அப்படிங்கிற ஒரு பிளான் அ சார்ட் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஆனா இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் போட்டிருக்காங்கல்ல.
நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம அத பண்ணலாம்னு நெனைக்கிறேன். பார்க்கலாங்க. Costco-ல இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
ஆ.
என்னோட கண்ணுல படலன்னு நெனைக்கிறேன். அப்படிதான் சொல்லணுங்க. ஆ ஸோ இந்த டைம் ஒரு பிளாங்கெட் எடுத்துட்டு வந்திருந்தோம். அ ஏன்னா நாங்க வந்து டிவி பார்க்குறோம், இல்ல வந்துட்டு சோஃபால உட்கார்றோங்கிறப்ப, நார்மலா படுக்கிற பெட்ஷீட்ட தான் எடுத்துட்டு வந்து பசங்க வந்து மூடி மூடி உட்காந்துருப்பாங்க.
ஓ, இது வந்து பெட்ஷீட் மாதிரி வரும்ல.
ஆம், ஏன்னா ரொம்ப குளிரும் இங்க வின்டர் டைம்ல கால கீழ வைக்க முடியாது. அ ஸோ அதனால ஆளுக்கு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா, படுக்கிற பெட்ஷீட்ட தான் எடுத்துட்டு வந்தே உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த டைம் அ இந்த மாதிரி ஒரு பிளாங்கெட் பார்த்தேங்க. ஹீட்டட் பிளாங்கெட். இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அந்த உள்ள இருக்கிற அந்த ஃபர் இருக்குல்லங்க, அந்த பிளாங்கெட் அதிலவே பார்த்தீங்கன்னா சார்ஜபிள் இருக்கும்.
ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த சாஃப்ட் இதை விட.
அந்த சார்ஜபிள் வந்து நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம சோஃபால உட்காரும்போதோ, அ இல்ல சேர்ல உட்காரும்போதோ நம்ம அத வந்து நல்லா ஹீட்டடா இருக்கும்.
ஆ. ஆ. ஓ.
அ நம்ம வந்துட்டு அத யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இது
அதுவும் ஒரு ஸ்பெசிஃபிக் ஹவர்ஸ் குடுத்துருந்தாங்க.
ஓகே, heating four hours auto
இவ்ளோ hour வந்து அந்த பிளாங்கெட் வந்து நல்லா ஹீட்டாவே இருக்கும். ஏன்னா இங்க அடிக்கிற குளிர்லாம் கையெல்லாம் வெரைக்கும் பயங்கரமா.
கீழே இருந்து இது இருக்கு.
நம்ம வந்து இந்த வார்த்தையாலே சொல்லவே முடியாதுங்க.
ஆ.
ஸ்னோ வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்.
ஆ.
இத பத்தி நெறைய பேசலாங்க.
ஏய், இதை ஒரு நிமிஷம் காட்டுடா.
பேசினா ஸ்னோவ பத்தி போய்க்கிட்டே இருக்குங்கிற மாதிரி. ப்ரைஸ் ரொம்ப கம்மிங்க. ஃபிஃப்டீன் டாலர் தான் போட்டிருந்தாங்க. ஆ த்ரோ ஆம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாங்கெட் மாதிரி தான். ஆ சூப்பர்வா இருந்தது. எனக்கு வந்து ரெண்டு கன்ஃப்யூஷன். இந்த சார்ஜ் போட்டு எடுக்கிற பிளாங்கெட் மாரி எடுக்கலாமா? ஆம் இல்ல நார்மல் த்ரோ மாரி எடுக்கலாமா? நார்மல் த்ரோ வந்து அவ்ளோ சாஃப்ட்டான ஃபர். நமக்கு வந்து சூப்பரா இருந்தது. ஆ இதையுமே நான் அந்த வீடியோவோட எண்டில ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாக்ஸா எடுத்துட்டு வந்திருக்கோம். எப்படி ஓப்பன் பண்ணா இருக்குமோங்கிற ஒரு பயமும் எனக்கு இருந்தது. ப்ரைஸ் ரொம்ப கம்மிங்க ஃபிஃப்டீன் டாலருக்கு. நல்ல பெரிய ஒரு த்ரோ. கலர்ஸுமே நெறையா கலர்ஸும் வச்சிருந்தாங்க. ஆ இது எடுக்கவா? அத எடுக்கவா? அப்படிங்கிற மாரி ஃபைனலைஸ் பண்ணி ஹஸ்பண்ட்க்கு என்ன சொல்றாங்களோ அவங்கட்ட கேட்டு கடைசி எனக்கு புடிச்ச டிசைன் எடுத்தேங்க.
இது ஓகே. ஃப்ளவர் ஓகே தானே?
டேய், அவன்கிட்ட போய் டிஷ்யூ வாங்கிக்க போ.
உள்ள பாரு, இந்த பேக்ல வந்து இது இருக்கு, இந்த உள்ள இது இருக்கு.
ஃபைனலாக நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த காரில் வைக்கிற மாதிரி ஒரு பில்லோ மாதிரி ஒன்று பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு சொன்னதை நான் எடுத்தனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. ஹஸ்பண்ட் வந்து அது வேணான்னு சொன்னாங்க. பட் நான் அதை எடுத்து வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு காட்டில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசி சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துட்டேன்.
மை போமா.
அது வாங்கலை கடைசி. இந்த ஃபர் த்ரோ வந்து எந்த மாதிரி லென்த்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு பேக் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் மாதிரி, மேலே இருக்க அப்பர் லேயர் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸால் இருந்தது. அவ்வளோ சாஃப்ட்டுங்க, பார்த்தாலே தெரியும். இங்கே இருக்க வின்டருக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபர் ஃபுல்லாகவே. ஸோ ரெண்டு பசங்க வந்து மூடிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் கூட இருந்துக்கலாம். த்ரீ பர்சன்ஸ் சேர்ந்து ஒன்றை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தெரியலங்க மற்ற கடையில் எப்படின்னு. Costco ல இது வந்து ஃபிஃப்டீன் டாலர் அப்படின்னா ஒர்த்து தாங்க. டிசைன்ஸ் வந்துட்டு நான் தான் ஃப்ளோரலில் இருக்க மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் ஃப்ளோரல் தவிர்த்து வேறு நிறைய டிசைன்ஸுமே இருந்தது, ப்ளைனாக கூட இருந்ததுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு லேயர் இருக்கிற பிளாங்கெட் மாதிரி தான். இல்லை உங்களுக்கு வந்து நான் காமிச்ச அந்த ஹீட்டட் பிளாங்கெட் நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்க, வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம்.
அது.
அது நான் இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் நான் பார்த்தேன், எனக்கு தெரியல. பட் எனக்கு இதுவே ஓகே அப்படிங்கிறனால நான் இந்த ஒன்றை மட்டும் தாங்க எடுத்துகிட்டு வந்தேன்.
இருந்து
நாங்கள் வீட்டுக்கு பேக் வரதுக்கே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. ஸோ வந்தோடனே நான் காய்கறிகள் எல்லாமே எடுத்து வச்சிடலாம், அதாவது இந்த வாரம் என்னென்ன தேவையோ அதெல்லாமே எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து frozen பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ராபெரியிலேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் எடுத்துகிட்டு வந்திருந்தது ஸ்ட்ராபெரி, ப்ரோக்கோலி. ஸோ நான் அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்ட்ராபெரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பெருசு பெருசாக இருக்குங்க. இதில் இருக்க மேலே இருக்க அந்த லீவ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக வாஷ் பண்ணி நான் அப்படியே frozen பண்ணிடுவேன். பட் ஆனால் இந்த ஸ்ட்ராபெரி மேலே இருக்க லீவ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு நான் அப்படியே frozen பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா நான் எப்படினாலும் எடுக்கும்போது நான் வெந்நீர் தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நான் வெந்நீர் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரிஸை நான் அப்படியே ஷேக்கில் அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி குடிச்சிருவேன். அதனால மேலே இருக்க லீவ்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேங்க. ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா பெரிஸ் கொஞ்சம் எடுப்பாங்க.
தம்பியும் ஈவினிங் எப்பயாவது ஷேக் குடிக்கும் போது அந்த பெரிஸை ஆட் பண்ணி. Costco-ல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன்லேயே frozen ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய கிடைக்குங்க. ஸோ அது போக நம்மளுமே இந்த மாதிரி வாங்கி கொண்டு frozen பண்ணி வச்சுக்கலாம். வேறு என்னெல்லாம் frozen பண்ணி வச்சுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எதையுமே குக்குடாக frozen பண்ணி வைக்க மாட்டேங்க. நான் மெயினாக frozen பண்ணி வைக்கிறது பார்த்திங்கன்னா தேங்காங்க. தேங்காய் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே உடச்சிட்டு, நான் வந்து இந்தியன் ஸ்டோர்ஸ்லேருந்து தேங்காய் வாங்கிட்டு வரும்போதே தேங்காய் உடச்சி தான் வாங்கிட்டு வருவேன். அதை வந்து சில்லு போட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நான் அதை வந்து frozen பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அமெரிக்கா வந்த புதுசில் ஒவ்வொரு தடவையும் எனக்கு தேங்காய் வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்ததுங்க. அதாவது நான் எப்போ தேங்காய் வந்து நம்ம வெளியே வச்சும் யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரமாக அழுகிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம தண்ணியில் போட்டு வச்சு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கனாலுமே அழுகிரும். இல்லை நம்ம சாதாரணமாக கீழே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே அழுகி போயிடும் சீக்கிரமாக. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு அப்புறமே அது அழுகிடும். அப்படி தான் எனக்கு ரொம்ப நாள் இருந்ததுங்க. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பே இதை சொல்லும் போது ஷேர் பண்ணும்போது தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் frozen பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. ரணதீரன் பிறந்ததுக்கு அப்புறம் நினைக்கிறேங்க, அப்போ இருந்து நான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ தேங்காய் வந்து கடைசி ஒரு சில்லு கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எப்போ வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன், இப்போ சட்னி வைக்க போகிறேன், குழம்பு வைக்க போகிறேன்னா, அந்த நான் கட் பண்ணியே frozen பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் சில்லை வந்து ஒரு நாலஞ்சு எடுத்து வெந்நி தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போடுவேங்க. எப்படி நம்ம சமைக்கும் போது புளியை ஊற வைப்போம்ல, நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சமைக்கும் போது தான் புளியெல்லாம் ஊற வைப்பேன். ஸோ அந்த மாதிரி டைமில் நான் இதையும் வெந்நி தண்ணியில் ஊற வச்சுட்டு நான் அப்படியே எடுத்து தேங்காவா இல்லை குழம்புக்கோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அப்படி பண்ணும்போது நமக்கு தேங்காய் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஸோ அது மாதிரி நான் கறி மீட் இருந்ததுனாலும் மீட்டையுமே frozen பண்ணி வச்சுப்பேன். இங்கே ஆட்டுக்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக எடுப்போம். கொஞ்சம் லெஃப்ட் மீதம் இருந்துருச்சு அப்படின்னா அந்த கறியை வந்து சமைக்க மாட்டேங்க, அப்படியே frozen பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் பன்னீரையும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக க்யூப்ஸ் போட்டு பன்னீரை நான் frozen பண்ணி வச்சுப்பேங்க. இது எல்லாமே நான் கட் பண்ணி frozen பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காங்க, முருங்கைக்காய் மெயினாக முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து ரொம்ப ரேர், எங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. இந்தியன் ஸ்டோர் போகிறப்ப நான் பார்த்தேன் அப்படின்னா, இங்கே நீங்கள் இந்த முருங்கைக்காய் பாருங்களேங்க எவ்வளோ குண்டாக இருக்கு. ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு நல்ல நல்ல காயாக குட்டி குட்டி காயாகவே இருக்கும். இது கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது, குண்டாக இருந்தது. பட் ஆனால் அதையுமே நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு frozen பண்ணி வச்சுப்பேன். எப்போ சாம்பார் போடுறனோ வெந்நி தண்ணியில் லைட்டாக அலசிட்டு ஒரு ஒன் மினிட் வச்சுட்டு அப்புறம் சாம்பாரில் ஆட் பண்ணிப்பேன். இல்லை முருங்கைக்காய் குழம்பு பண்ணிப்பேன். இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே அந்த ஃபிங்கர் அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்களேன். கட் பண்ணுறதுக்குமே எனக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது. இந்த மாதிரி தான் முருங்கைக்காய் இங்கே கிடைக்குங்க. frozen பேக் போட்டு வச்சுருப்பாங்க, பட் அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நானே frozen பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. சமைக்கிற போது அந்த ஒரு டேஸ்ட் கொடுத்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெல்லிக்காங்க, மாதுளம்பழம், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் நீங்கள் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்கிறப்ப அது எல்லாமே frozen பண்ணி வச்சுக்கலாங்க.
இந்த டைம் நான் மாங்காய் வந்து எடுத்துட்டு எல்லாம் கட் பண்ணி சமைச்சது போக மீதம் கொஞ்சம் இருந்தது. பட் அது இந்த வாரம் எனக்கு தேவையில்லைங்கிறனால நான் மாங்காவையும் குட்டி குட்டி பீசஸாக போட்டு frozen பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஃபைனலாக நம்ம Costco shopping இல் வாங்கிட்டு வந்த ஒரு ப்ராடக்டை ஓப்பன் பண்ண போகிறோங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அமெரிக்காவில் பன்னீர் பிரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையே இருக்குது. அந்த கடைக்கு வந்து நாங்கள் போகும்போதெல்லாம் ரொம்ப பிடிச்சது அந்த சூப்பு. தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா சீஸ் போட்டிருப்பாங்க. அப்புறமா ப்ரொக்கோலி, கேரட்ஸ், இந்த மாதிரி வெஜ்ஜீஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ அது வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சூப்பு. ஸோ இது வந்து இந்த டைம் Costco-ல ரெண்டு பாக்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு தடவை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நாலு பேர் குடிக்கலாங்கிற அளவுக்கு குவான்டிட்டியில் இருக்கும். ஒரு பேக்கில் ரெண்டு பாக்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி. அந்த பாக்ஸ் எப்படி பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் மேலே ஒரு கவர் போட்டு ஒட்டி ரேப் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேனே பாருங்களேங்க. ஒரு தடவை நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து சூப் மாதிரி ஷேர் பண்ணி குடிச்சிக்கலாங்க. நாளைக்கு காலையில் முளை கட்டலான்னு சொல்லிட்டு தான் பச்சை பயிரை நான் ஊற வச்சுருக்கேன். சாலட்க்கு இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒன் மினிட் சூப்பை சூட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுங்க. Costco shopping இல் நான் என்ன ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்தேன், எப்படி ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.